அண்ணா சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சண்முகம், வைகுண்டம், ரத்னா, பரணி இவங்க எல்லாருமா சேர்ந்து கோயிலில் கொண்டு போய் பத்திரிக்கையை வச்சு பூஜை பண்ணி எடுத்துகிட்டு வராங்க. அப்போ அப்பனே முருகா, அந்த ரெண்டு கல்யாணமும் நல்லபடியாக நடந்து முடியணும் அப்படின்னு வேண்டிகிட்டு இருக்காங்க வைகுண்டம்.
ஆலயம்
மணி நேருக்கு நேர்னு அடிச்சிட்டு இருக்குது. பார்த்தீங்களா, நீங்கள் நினச்சது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு உடன்குடி சொல்லிட்டு இருக்கோம். திரும்ப திரும்ப மணி அடிச்சிட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. அங்கே பார்த்தா வெங்கடேஷ் தான் மணி அடிச்சிட்டு இருக்காரு. அதை பார்த்ததும் சண்முகத்துக்கு கோவம் வந்துடுது. என்னடா நான் கொடுத்தாட்டி உனக்கு இன்னும் பத்தலையாங்கிறாங்க. நீ யார்யா, கோயிலில் யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் போகலாம், உன்னோட பொட்டி கடைன்னு நினச்சியா அப்படின்னு வந்து கேட்குறாங்க வெங்கடேஷ். டேய் சண்முகம், இது கோயில், நல்ல விசேஷத்துக்காக நம்ம வந்திருக்கோம்.
கல்யாண
பத்திரிக்கையை வச்சு நம்ம சாமி கும்பிட வந்திருக்கோம், இங்கே சண்டை போட வரல, பேசாம வாங்குறாங்க பரணி. ஓஹோ, அப்போ ரத்னாவுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ண போறீங்களா? அடடே, என்ன கல்யாணம் பொண்ணே, அப்படியே முகத்துல கல்யாண கலை தாண்டவமாடுதான்னு கேள்வி கேவலமாக பேசிட்டு இருக்காங்க வெங்கடேஷ். இதை பார்த்து பரணிக்கு கோவம் வந்துடுது. என்ன என்ன நினச்சிட்டு இருக்கிற இன்னைக்கு, ரத்னா மாதிரி ஒரு நல்ல பொண்ணை வச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டு போய் நல்லா வாழ முடியல, நீ எல்லாம் வந்து பேச வந்துட்டியாங்கிறாங்க. இதை பாட வெங்கடேஷ், இதுக்கப்புறமா ஏதாவது பிரச்சனை பண்ணுனா ஒரு கை ஒரு கால் இருக்காது, ஜாக்கிரதைன்னு சண்முகம் குடும்பத்தார் எல்லாரும் வெங்கடேஷை மிரட்டிட்டு போகிறாங்க. இந்த பக்கம் இவங்க எல்லாரும் போனதுக்கு அப்புறமா வெங்கடேஷ் போய் சாமிக்கு முன்னாடி வச்சிருக்கிற பத்திரிக்கையை எடுத்து படிக்கிறாங்க. அடியே ரத்னா, காலத்துக்கு நான் தாண்டி உன் புருஷன், உனக்கு கல்யாணம் பண்ண நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிக்கை எடுத்துட்டு வர்றதா ஐயர் பார்த்துடுறாங்க. என்னப்பா நீ பாட்டுக்கு கருவறை கொலையெல்லாம் போறேன்னு கேட்கவும், இடப்பார் எங்காவது சத்தம் கித்தம் போட்ட அவ்வளவுதான் சொல்லிட்டு அப்படின்னு வெங்கடேஷ் ஐயர் கழுத்தை பிடிச்சி மிரட்டிட்டு போறாங்க.
நீ
பத்திரிக்கை எடுத்துட்டு சண்முகம், பரணி எல்லாரும் வீட்டுக்கு வராங்க. வந்ததுக்கப்புறம் வீரா கிட்டையும் கனிக்கிட்டையும் பத்திரிக்கையை பாருங்கடி, அப்பா முருகனுக்கு வச்சு சாமியை கும்பிட்டு வந்தாச்சு, நீங்களும் பாருங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதை பார்த்தா கனி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்பா பத்திரிக்கையில் ஃபோட்டோவெல்லாம் போட்டிருக்கு, என்னோட ஃபோட்டோவும் வந்திருந்தா ரொம்ப நல்லா இருக்குமல்ல, நம்ம குடும்பமே எல்லாரும் ஃபோட்டோவில் இருந்தால் இன்னும் நல்லா இருக்குங்கிறாங்க. ஏய் அதெல்லாம் போடக்கூடாதுடி, இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம், இதை போய் பெருசாக எடுத்துக்கிட்டேங்கிறாங்க பரணி. சரி சரி, பத்திரிக்கையை வச்சுக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்கிற வேண்டாம், போய் விளக்கேற்றி பத்திரிக்கை முன்னாடி வச்சு சாமியை கும்பிடுங்கன்னு சொல்கிறாங்க வைகுண்டம். அதே மாதிரி ரத்னாவும் வீராவும் பத்திரிக்கையை வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது சண்முகம் சொல்கிறாங்க, சரி நம்ம அறிவழகன்கிட்ட பேசி பார்க்கலாம், கல்யாணத்துக்கு அப்புறம் இங்கேயே தங்க சொல்லி கேட்டு பார்க்கலாங்கிறாங்க. கண்டிப்பாக தங்குவாருங்கிறாங்க பரணி. வீரா சொல்கிறாங்க, ஆனால் என்னோட விஷயத்தில் அப்படி இருக்க முடியாது, நான் தான் அங்கே போய் தங்க வேண்டியதாக இருக்குங்கிறாங்க வீரா. அப்படி ஒருவேளை நான் அங்கேயே இருந்தாலும் என்னோட உசுறு மட்டும் இங்கேயே தான் சுற்றிக்கிட்டே இருக்குங்கிறாங்க வீரா. டேய் வீரா, நீங்கள் எல்லாம் எங்கே இருந்தாலும் அங்கே என் மூச்சு காற்று இருந்துக்கிட்டே இருக்கும், நீங்கள் இன்னும் கவலைப்படாதீங்க, நான் இருக்கிறேங்கிறாங்க. அட நல்ல காரியம் நடக்க போகிற நேரத்தில் எதுக்கு இப்படி எல்லாருமே அழுதுகிட்டு இருக்கிறீங்கன்னு வைகுண்டம் சொன்னதுக்கப்புறம் ரத்னா வீரா கண்ணீரை தொடச்சிக்கிட்டு அப்படியே ஸ்டெடியாக நிற்கிறாங்க. அப்போ தான் பரணி சொல்கிறாங்க, சரி சண்முகம், யார் யாருக்கெல்லாம் முதல்ல பத்திரிக்கை கொடுக்கணுமோ அவங்களையெல்லாம் ஒரு லிஸ்ட்டை எழுதி போய் ஒவ்வொருத்தருக்கா நம்ம பார்த்து கொடுத்துடலாங்கிறாங்க பரணி. கனி போய் நாலு பேப்பர் எடுத்துகிட்டு வா, அதில் நம்ம லிஸ்ட் எழுதிடலாங்கிறாங்க. சரின்ட்டு கனி போய் பேப்பர் எடுத்துகிட்டு வர போகிறாங்க. இங்கே சூடாமணி ஃபோட்டோவுக்கு முன்னாடி ஒரு பத்திரிக்கை வச்சுருக்காங்க. அவங்க முன்னாடி விளக்கேற்றின அந்த விளக்குலேருந்து திரி ஒரு துளி நுணுங்கி அது கௌதம் ஃபோட்டோவில் விழுந்துருது. அது அப்படியே எரிஞ்சிட்டு இருக்குது. இது யாருமே கவனிக்காமல் இருக்கிறாங்க. சண்முகம், வைகுண்டம், பரணி இவங்க எல்லாரும் சவுந்தரபாண்டி வீட்டுக்கு பத்திரிக்கை வைக்க போகிறாங்க. அங்கேயும் எல்லாரும் இருக்காங்க. நாங்கள் எல்லாரும் பத்திரிக்கை வைக்க வந்திருக்கோம், இந்தாங்க எல்லாரும் சேர்ந்து நின்று இந்த பத்திரிக்கை வாங்கிக்கோங்கன்னு சொல்கிறாங்க சண்முகம்.
பாக்கியம் கோவமா இருக்காங்க. அத்தை நீயும் சேர்ந்து நின்று வாங்கிக்கத்த அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பாக்கியம் மட்டும் முறைச்சிக்கிட்டே நிற்கிறாங்க.
அத்தை
நீ கோவத்தில் இருக்கிறேங்கிறது எனக்கு நல்லா தெரியும், ஆனால் என் தங்கச்சி வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவ நீ தானே.
மனசார
சாரா இந்த பத்திரிக்கையை வாங்கிட்டு அவங்கள நீ வாழ்த்தினா தானே அவங்க வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். இங்கே பாரு அத்தை, மனசுல எல்லாம் கோவத்தை வச்சுக்காத, இந்த இந்த பத்திரிக்கையை சந்தோஷமா வந்து வாங்கிக்க வான்னு கூப்பிடுறாங்க சண்முகம். அத்தை இன்னும் என்ன பார்த்துக்கிட்டே இருக்க, ரத்னாவையும் வீராவையும் வளர்த்துனதே நீ தானே, அவங்க வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறதும் நீ தான். நீ வந்து இந்த பத்திரிக்கையை வாங்கிட்டு மனசார வாழ்த்துனீன்னா அவங்க வாழ்க்கையும் சந்தோஷமா நல்லா இருக்குமல்ல அத்தை. முத்துப்பாண்டி பார்த்துட்டு பாக்கியத்துக்கிட்ட சொல்றாங்க, என்னம்மா இது, வீடு தேடி வந்து வெத்தலை பாக்கு பழத்தோட வச்சு உன்னை பத்திரிக்கை வச்சு அழைக்கிறாங்க, நீ என்னடானா வந்தவங்க கிட்ட எதுவும் பேசாம நின்றுட்டு இருக்கிறியாங்கிறாங்க முத்துப்பாண்டி. எங்க அத்தைக்கும் மனசு வருத்தம் இருக்குமல்லங்கிறாங்க எஸ்கே. அதுக்காக எண்பட்டு நாளைக்கு இப்படி மூஞ்சி ஏற்றி இழுத்துக்கிட்டு தூக்கி வச்சுக்கிட்டே இருப்பீங்க, கோவத்தை தணிச்சுக்க வேண்டாமா? இன்னும் கோவப்பட்டு என்ன பண்ண போறீங்க, பேசாம பத்திரிக்கை வாங்குமா அப்படின்னு முத்துப்பாண்டி சொல்ல, கல்யாணம் முடிவாயிருச்சு, இப்போ நீ பத்திரிக்கை வாங்க போறியா இல்லையா அப்படின்னு முத்துப்பாண்டி பேசுறாங்க. எனக்கு இந்த கல்யாணமே பிடிக்கல, என்னை ஏன் இப்படி சித்திரவதை பண்றீங்க, இப்போ என்ன இந்த வெத்தலை பாக்கு தட்டை தாம்பழ தட்டத்தை நான் வாங்கணும் அவ்வளவுதானே அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் சண்முகம் பரணி ரெண்டு பேர்த்தோட கையிலையும் வச்சுட்டு இருந்த அந்த தாம்பழ தட்டத்தை வெடுக்குன்னு பிடுங்கி அப்படி டேபிள் மேலே வைக்கிறாங்க. வாங்கின வேகத்தில் கீழே போட்டுருவாங்களோன்னு அதிர்ச்சியில் பார்க்குறாங்க. பாக்கியம் கோவத்தோட நின்றுட்டு இருக்காங்க. சரி எல்லாத்துக்கும் நான் போய் காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன்ட்டு எஸ்கே அங்கேருந்து வராங்க. ஏய் எஸ்கே இரு, எல்லாரும் இருக்காங்களா பேசிட்டு அப்புறம் போலாம் இருங்கிறாங்க முத்துப்பாண்டி. அப்போ சவுந்தரபாண்டிக்கு ஒரு யோசனை வருது. அடே அப்பா, இப்போ பாக்கியத்தை குத்தி கட்டுற மாதிரி ஒரு ஏதாவது சொன்னால் அவளுக்கு இன்னும் கோவம் அதிகமாகும்னு நினச்சிட்டு சவுந்தரபாண்டி பத்திரிக்கையை எடுத்து அழுத்தம் திருத்தமாக படிச்சுட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்த பாக்கியம், போதும் போதும், இந்த பத்திரிக்கையில் என்ன இருக்கும்னு எல்லாத்துக்கும் தெரியும், நீங்கள் ஒன்றும் செய்தியாக வாசிக்க வேண்டாம். பத்திரிக்கையை பிடிங்கிறாங்க பாக்கியம். என்னம்மா பத்திரிக்கையை கண்ணால் கூட பார்க்க மாட்டியான்னு கேட்குறாங்க பரணி. அதெல்லாம் ஒன்றும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, யார் யாருக்கு என்ன நடக்கணும்னு விதியில் எழுதியிருக்கோ அது மாதிரி நடக்கட்டும், பத்திரிக்கையை பார்த்தா மட்டும் எல்லாம் மாறிடுமா என்னங்கிறாங்க பாக்கியம். அம்மா அண்ணன் மக தான் உனக்கு மருமகளாக வரணும்னு ஆசைப்பட்ட, அதான் எசிக்கி உனக்கு மருமகளாக வந்துட்டல்ல, எசிக்கி உன் கூடவே இருக்கல்ல, அதுக்கப்புறம் உனக்கு என்னம்மா வேணும்னு கேட்குறாங்க பரணி. ஆமாம் பாக்கியம், நீ பிள்ளைங்களை நல்லபடியாக தாய்க்கு தாயாக இருந்து வளர்த்திருக்கிற. சண்முகமும் நடந்ததை சொல்கிறாங்க. ஆமாத்தே, நீ தானே எங்களை எல்லாத்தையும் தாய்க்கு தாயாக இருந்து பார்த்து பார்த்து வளர்த்திருக்கிற, நீ தானே எங்களுக்கு கூடவே இருந்து ஆசீர்வாதம் பண்ணணும், தயவு செய்து இந்த கோவத்தையெல்லாம் விற்று கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்னு கூட இருந்து சப்போர்ட் பண்ணனு கையெடுத்து கும்பிட்டு கெஞ்சி கேட்குறாங்க சண்முகம். பாக்கியம் எதுவுமே பேசாமல் கோவத்தில் ஒரு இருக்கிறாங்க. இதை பார்த்த சிவபாலன் கேட்குறாங்க, என்னம்மா நினச்சிட்டு இருக்க, இந்த கல்யாணம் எல்லாரும் நல்லபடியாக நடக்கணும்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க, நீ என்னடானா கோவமாக உருன்னு இருந்துக்கிட்டே இருக்கிறியே, நீ மனசில் என்னதான் நினச்சிட்டு இருக்கிற அப்படின்னு சிவபாலன் பாக்கியத்தை திட்டும்போது, இங்கே பாருல சிவபாலா நீ பேசாத, நானே கோவத்தில் இருக்கிறேங்கிறாங்க பாக்கியம். ஏமா நல்லபடியாக இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கிறேன்னு சொன்னால் நீ என்னை குறைஞ்சா போயிடுவேன்னு முத்துப்பாண்டி ஒரு பக்கம் கேட்கும். ஆ நடக்கட்டும் நடக்கட்டும், யார் வேணாலும் என்ன வேணாலும் பண்ணிட்டு இருங்கடா, ஆனால் எனக்கு என் மதனி சூடாமணி மேலே ரொம்பவே நம்பிக்கை இருக்கு, என்ன செய்யணுமோ அதை என் மதனி செய்வா பாருங்க, நிச்சயமா வீரா கழுத்துல என் மவ சிவபாலன் தான் தாலியை கட்டுவான், அதுதான் விதி, அதுதான் நடக்க போகுதுன்னு உறுதியா சொல்றாங்க பாக்கியம். இதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த சண்முகம் கேட்குறாங்க, என்னத்தை இம்புட்டெல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் திரும்ப திரும்ப இதுவே சொல்லிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? ஏமா உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு, வேண்டான்னு சொன்ன விஷயம் எப்படிமா நடக்கும்னு கேட்குறாங்க பரணி. பேசாம அமைதியாவே உன்னால இருக்க முடியாதான்னு பரணி ஒரு பக்கம் திட்டுறாங்க.
ஏமா பத்திரிக்கையும் அடிச்சாச்சு, மண்டபமும் பார்த்தாச்சு, எல்லா ஏற்பாடும் நடந்தாச்சு. இப்போ போய் இவன் தான் வீரா கழுத்தில் தாலி கட்டுவான்னு நீ நம்புறது எதனாலேன்னு கேட்குறாங்க முத்துப்பாண்டி.
சண்முகம்
நான் உன்கிட்ட ஒன்று கேட்குறேன், அதுக்கு நீ பதில் சொல்றியாங்கிறாங்க பாக்கியம். நீ என்ன கேட்பேன்னு எனக்கு தெரியுங்கிறாங்க சண்முகம். அதுக்கு முன்னாடி நானே கேட்குறேன் இருடா.
பரணி
அன்னைக்கு தான் இவங்க அப்பா கல்யாணம் ஏற்பாடு பண்ணுனாங்க. அந்த பத்திரிக்கையில சண்முகம் நான் போட்டிருந்தது, மாப்பிள்ளை இடத்துல டாக்டர் பேர் தான் போட்டிருந்துச்சு. ஆனா தாலி கட்டுனது என்னமோ நீ தானே. என்னத்த எப்ப பார்த்தாலும் இதையே தான் சொல்லிட்டு இருப்பியா? அன்னைக்கு பரணிக்கு என்ன நடந்ததுன்னு உனக்கு ஞாபகம் இல்லையா? அந்த டாக்டர் பையன் வேற யார் மேலேயோ ஆசைப்பட்டான், அவன் ஓடிட்டான். உன் புருஷன் என்னடானா அந்த பாத்திரக்கார பையனுக்கு தாலி கட்ட வைக்க பார்த்தான். அப்பங்க நீ என்னை கூப்பிட்டு தாலி கட்ட வச்ச, அவளை காப்பாத்துறதுக்காக நீ அவ கழுத்துல நீ தாலி கட்ட சொன்ன, அதனால நான் கட்டுனேன். நான் ஆசைப்பட்டா பரணி கழுத்துல தாலி கட்டு விருப்பம் இல்லாம கட்டுனா இல்ல அவளை என்னைக்காச்சும் நான் வேண்டான்னு சொல்லியிருப்பேன்.
விருப்பம்
இப்ப நீ இவ்வளவு சொல்றீல்ல, ஏன் அவரு அவளை வேற ஒருத்தருக்கு நிச்சயம் பண்ணும்போது அப்பவே என் மருமவ சண்முகம் இருக்கான், வேற யாருக்கும் நிச்சயம் பண்ணி பொண்ணு கொடுக்க கூடாதுன்னு நீ சொல்ல வேண்டியதானே?
இப்ப
அப்பவும் வேடிக்கை தானே பார்த்துட்டு இருந்தேங்கிறாங்க.
அதே
அதே மாதிரி தான் இந்த கல்யாணமும் எப்படி மாற்றி நடக்க போகுது பாருங்கிறாங்க பாக்கியம். கல்யாண பத்திரிகையில வீராவுக்கு பக்கத்துல கழுத குதிரைன்னு நீ என்ன வேணாலும் பேரை போட்டுக்கடா, சிவபாலன் தான் வீரா கழுத்துல தாலி கட்ட போறான், நான் என்ன சொன்னாலும் அதுதான் உண்மை, அதுதான் நடக்க போகுது, நீ வேணாலும் எழுதி வச்சுக்கோங்கிறாங்க பாக்கியம். சிவபாலன் அவ்வளவு நேரமா பொறுமையா இருந்துட்டு, இதை பாருமா, நீ பேசுறதெல்லாம் எதுவும் நடக்காது. அக்கா கழுத்துல மச்சான் தாலி கட்டினாங்கன்னா அவங்க மேல ஆசை இருந்தது, அதனால மச்சான் அக்கா கழுத்துல தாலி கட்டினாங்க. ஆனா வீரா மேல எனக்கு எந்த ஆசையும் இல்லை, நான் அப்படி தாலி கட்ட மாட்டேங்கிறாங்க சிவபாலன். டேய் சிவபாலா, நீ இப்போ அப்படி தாண்டா சொல்லுவ, ஆனா நிச்சயமா வீரா கழுத்துல நீ தான் தாலி கட்ட போறேங்கிறாங்க பாக்கியம். சவுந்தரபாண்டி, இதே பாக்கியம் இதுக்கப்புறம் பேசாத, எனக்கு கோவம் வந்துடும், இப்படியே பேசிட்டு இருக்காதீங்கிறாங்க. இதை பாருங்க, இதெல்லாம் நான் சொல்லலை, என் நாக்குல சூடாமணி மாதிரி நின்று சொல்லிக்கிட்டு இருக்கிறா. அவ சொன்னதை நடத்தி தீர்வா பாருங்க. அண்ணே நான் கல்யாணத்துக்கு வரணும் அவ்வளவுதானே, நான் வருவேன். அங்கே நடக்க போகிறது என்னோட மாவ சிவபாலன் கல்யாணமாச்சே, நான் வராமல் எப்படி இருப்பேன், நான் கண்டிப்பாக வருவேன்னு சொல்லிட்டு பாக்கியம் அங்கேருந்து வராங்க. என்னது பாக்கியம் இப்படி பேசுகிறாளேங்கிறாங்க வைகுண்டம். மாமா விடுங்க, ஏதோ அவங்க மனநிலைமையில அப்படி பேசிட்டு போறாங்கங்கிறாங்க முத்துப்பாண்டி.
ஏய்
முத்துப்பாண்டி மனநிலைன்னு சொல்லாத, அவர் மென்டல் நிலைன்னு சொல்லு, அதுதான் அழுத்தம் திருத்தமா இருக்குங்கிறாங்க சவுந்தரபாண்டி. இதை பாருடா முத்துப்பாண்டி, இந்த கல்யாணம் முடிஞ்ச கையோட உங்க அம்மாவை மென்டல் ஆஸ்பத்திரியில் சேர்த்து விட்டுருடா. எசுகேக்கு கோவம் வருது. இதை பாருங்க, அத்தை ஒன்றும் பைத்தியம் கிடையாது, பைத்தியம்னு சொல்லி இப்படியெல்லாம் பேசாதீங்க, அத்தை காரணம் இல்லாமல் இப்படியெல்லாம் சொல்லாது, ஒருவேளை அத்தை சொல்றபடி நடந்துட்டா என்ன செய்வீங்கன்னு கேட்குறாங்க எஸ்கே. ஆமாம்மா, ரெண்டையும் ஒரே ஆஸ்பத்திரியில ஒன்னாவே கொண்டு சேர்த்திடலாம், ரெண்டு பேரும் ஆள் ஆளுக்கு பொறாண்டிக்கிட்டு ஒன்னா கடங்க அப்படின்னு சவுந்தரபாண்டி கேலியே பேசுறாங்க. ஏ எஸ்கே, நீயும் அத்தை மாதிரியே விவாதமெல்லாம் பேசிட்டு இருக்காத, கல்யாண பத்திரிக்கை வச்சாச்சு, எல்லாத்தையும் அழைச்சாச்சு, எல்லாரும் கல்யாணத்துக்கு முன்னத்தினாலே வந்து சேருங்கிறாங்க. இல்லை பாண்டி, முதல் நாளே எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்துருங்கிறாங்க. கட்டாயமா எல்லாரும் வந்துடுறோம் மச்சான். பரணி சண்முகம் ரெண்டு பேரும் சரி நாங்கள் மற்ற வேலையை பார்க்குறோம் கிளம்புறோம்னு முத்துப்பாண்டி கிட்ட சொல்லிட்டு அவங்க எல்லாரும் அங்கிருந்து கிளம்புறாங்க. இங்க சவுந்தரபாண்டியும் பாண்டியம்மாவும் பேசிக்கிறாங்க. என்னல சவுந்தரம், அவ என்ன உறுதியா சொல்றா, உன் பொண்டாட்டி சொன்ன மாதிரி ஏதாவது நடந்துருமாடா, என்னமோ அவ பேசுறத பார்த்தா எனக்கு கொஞ்சம் பயமா இருக்குதுங்கிறாங்க பாண்டியம்மா. ஐயா நான் சொல்றேன்னு நீங்க தப்பா நினைக்காதீங்க, உங்க குடும்பத்துல ஒரு கல்யாணமாவது பத்திரிக்கையில போட்ட மாதிரி நடந்திருக்கான்னு சனியன் கேக்குறாரு.
உங்க
கோவப்படாதீங்க ஐயா, பரணி பாப்பாவுக்கு பார்த்த மாப்பிள்ள வேற, ஆனா தாலி கட்டினது என்னமோ சண்முகம் தானே. சின்னவர் கல்யாணத்துலயும் அப்படித்தான் யாருமே எதிர்பார்க்காத எசகி கழுத்துல போய் தாலி கட்டிட்டாரு. இந்த கல்யாணம் மட்டும் எப்படி சரியா நடக்கும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு குழப்பி விடுறாங்க. இதுக்கப்புறம் சவுந்தரபாண்டி ஐயோ இப்படி ஒரு புதுசா இப்ப வேற குழப்பி விடுறானே, நாக்குல சனியாச்சே, இவன் சொன்ன மாதிரி ஏதாவது தப்பு தப்பா நடந்துட்டா என்ன செய்யறதுன்னு யோசிக்கிறாங்க சவுந்தரபாண்டி.
சனி
வெங்கடேசு அறிவழகனோட அப்பாவை வர சொல்லி, பேசுறதுக்காக வந்திருக்காங்க. அப்போ அறிவழகனோட அப்பா சொல்கிறாங்க, எனக்கு ஒரே குழப்பமா இருக்குப்பா, கல்யாணம் நடக்கூடாதுன்னு நினச்சேன், ஆனால் அவங்களே பேசி முடிச்சிட்டாங்களேங்கிறாங்க.
இந்த
இதை பாருங்க, பேசி முடிச்சது மட்டும் இல்லை, உங்கள் பையனுக்கும் என் பொண்டாட்டிக்கும் கல்யாண பத்திரிக்கையே அடிச்சிட்டாங்கன்னு பத்திரிக்கையை எடுத்து காட்டுறாங்க வெங்கடேஷ். என் பையன் என்னடானா என் பேச்சை காதுலயே கேட்க மாட்டேங்கிறான், என் பொண்டாட்டி அடுக்கு மேலே ஆடிட்டு இருக்கா, கல்யாணம் மட்டும் நான் நிறுத்துறத விட தானே நின்னா எனக்கு ரொம்ப சந்தோஷங்கிறாங்க அறிவழகனோட அப்பா.
இந்த.
அதுக்கு ஒரு ஐடியா சொல்கிறேன் கேளுங்க. நீங்கள் என்னெல்லாம் கேவலமாக சண்முகத்தை பேசணுமோ அந்த அளவுக்கு பேசுனீங்கன்னா அவன் கோவத்தில் கொந்தளிச்சு அவனே நிறுத்தி.